Welcome to Aishwaryam Builder. நம்ம வந்து இப்போ மாம்பாக்கத்தில் வந்து ஒரு courtyard வீடு பண்ணிகிட்ருக்கோம், தெற்கு பார்த்த வீடு. இப்போ வந்து காலமெல்லாம் ரைஸ் பண்ணிட்டோம். உள்ளார பிளித்தி பீம்புக்கு வந்து கீழே வாலுக்கு மதர் வால் போகிறதுக்காக பிளித்தி பீம்பு போகிறதுக்காக நம்ம குழி வெட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து இந்த கோட்டையோட முற்றம் இருக்குல்ல, அது இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம அந்த வால் வந்து முற்றத்துக்கு உள்ளார வந்து நிற்கும். அதுக்கு வந்து நம்ம மார்க்கிங் கொடுத்து அதை பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ வந்து நான் எங்கெல்லாம் மதர் வால் வருதோ அங்கெல்லாம் வந்து பிளிந்தி பீம் போடணும், அது கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து குழி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு அரை அடி நேச்சுரல் சாயிலேருந்து பள்ளம் எடுத்து அதில் பிளிந்தி பீம் ரெடி பண்ணணும். இப்போ அந்த விதத்தில் பண்ணும்போது இந்த இடத்துல முற்றம் வருது. முற்றத்துக்கு ஸ்பெஷலாக நம்ம அந்த இடத்துல இந்த இடத்துலேருந்து கீழேருந்து பீமை போட்டு ரைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அந்த விதத்தில் இங்கே இப்போ முற்றத்துக்கு நான் மார்க்கிங் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த முற்றத்தோட பீமு, அதுக்கப்புறம் அதில் கட்டுவலை அப்படியே வந்து தான் அது அப்படியே மேலே முற்றம்லாம் வரும். சில வேலைகள் அப்படி தான் நம்ம வந்து வேலை செய்யும் போதே முன்னாடியே அதோடைய விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்துகிட்டு போகணும். கன்ஸ்ட்ரக்ஷனில் சில இடங்களில் வந்து நம்ம அதை தாண்டிட்டோம்னா அதை பண்ண முடியாது. அதனால் கிளைண்ட்டோட நம்ம டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன வேணுங்கிற தேவை முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணோம்னாலே ஈஸியாக பண்ணலாம், கரெக்டாக பண்ணிடலாம். ஒரே வேலையாக முடியும் வேலைகள்லாம்.